போயிட்டு வரேம்மா.
மொத மொத புருஷன் வீட்டுக்கு வாழ போகிறோமா, அழாம போமா.
சரிம்மா. மச்சான், எங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க.
சரிங்க மச்சான், நல்லா பாத்துக்கிறேன்.
அழாத மக்கா, ரொம்ப தூரமாக போகிற, பக்கத்தில் தானே போகிற, அழமீறி.
சுபி அழுவாத சுபி, நாங்களாம் இருக்கோம்ல, பின்னையே அழுற? நந்து, சுபி பாவம்ல, என்ன அழுவுறா? ஆமாவே, அவ அழுவுறத பத்தி எனக்கு அழுகழுகையா வருது. கல்யாணம் முடிஞ்சாலும் நம்ம அவளை அடிக்கடி போய் பார்ப்போனே. ஆ சரி பே.
சுபிமா, நீ இப்படி அழுதுட்டே இருந்தா அம்மா அப்பா எப்படி வழி அனுப்புவாங்க? கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு இரு.
ஆ சரிண்ணே.
சரி, என்ன நடிப்பு நடிக்கிறாள்கம்மா. நல்ல பெரிய இடமா வேணும் தான் காதலிச்சு கல்யாணம் முடிக்காக, பின்ன எதுக்கு நீலி கண்ணீர் வச்சிருக்கா? நீலி கண்ணீர்.
பாரு நந்து, இந்த பொம்பளை என்ன பேசுதுன்னு. அது ஒரு அரை மண்டல் வாதம், அப்படிதான் பேசும். மெண்டல் திமிரு பிடிச்சவா.
நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க மூஞ்சியும் ஆட்களையும் பாரு. ஏட்டி என்ன நேரம் ஆகலையா? சட்டப்பட்டுன்னு காரில் ஏற சொல்லு.
சுபிமா, காரில் யாரு?
மைனி, என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க. என்ன மைனி, ஏதாவது தப்பு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. பழசெல்லாம் மனசில் வச்சுட்டு எதுவும் திட்டாதீங்க என்ன.
ஐயா, என்ன இப்படி சொல்கிறீங்க? இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னா அது எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி தான், அதெல்லாம் திட்ட மாட்டோம், நல்லா பார்த்துக்குறோம்.
மாமியார் மாமனார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் சகிச்சுட்டு போ என்னம்மா.
எத்தே, நீங்க ஏன் கவலைப்படுறிய? இனி நம்பி தானே வாரா, நான் கூட்டிட்டு போறேன். பத்திரமா பாத்துக்கிடுவேன், போதுமா? யாரையும் எதுவும் சொல்ல விட மாட்டேன். சரிங்க தம்பி, பத்திரமா பாத்துக்கோங்க.
நல்ல நேரம் முடிய போகுது, போதும் நீலி கண்ணீர்லாம் வடிச்சது. ஒரு வீட்டுக்கு போகும்போது இப்படியா நீலி கண்ணீர் வச்சுட்டு போவாங்க? போய் யாருங்க.
என்ன பொம்பளை இருடி, நான் மட்டும் உனக்கு மருமகளா வந்துக்கிறேன், அப்புறம் உனக்கு இருக்கு உச்சிப்படி வச்சு ஆஜிக்கு. சுபி வா, கார்ல ஏறு.
ஆ சரி.
அந்தா இந்தானு மச்சான் கல்யாணம் எப்படியோ முடிஞ்சிட்டு. என்ன தம்பி? ஆமாண்ணே. கொஞ்சம் ஸ்லோவாகவே போ, பின்னாடி தானே பொண்ணு மாப்பிள்ள வண்டி வருது, தேங்காய் உடைக்கணும்ல. அம்மா எத்தனை தேங்காய் கொடுத்துட்டாங்க? நம்ம அம்மா தானே ஒன்னே ஒன்னே தான் கொடுத்துட்டாங்க. ஒரு கோயிலுக்கு மட்டும் உடைச்சா போதுன்னு. நான் தான் கூட ரெண்டு கடையில் போய் வாங்கிட்டு இருந்தேன். பரவாயில்லையே தம்பி. ஆமாம், அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னே தெரில. ஒரு 3 கோயிலாவது உடைக்க வேண்டாமாண்ணே? ஆமாம் ஆமாம், சில பேர் 10 15ன்னு உடைப்பாங்க, அது தூரமாக இருக்கும். நம்மளுக்கு பக்கத்தில் தானே இருக்குது, அதனால 3 கோயிலுக்கு உடைச்சா போதும். ஆ சரிண்ணே. ஏன் சுபி ஒரு மாதிரியாவே வர? சந்தோஷமா வா.
எனக்கு பயமாக இருக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு.
இது என்ன கல்யாணம் முடிஞ்ச உடனே இப்படி சொல்ற? ஏன் பயமா இருக்கு? எங்க வீட்டில் என்ன எல்லாம் பேய்களாவா இருக்கு?
உங்கள் வீட்டில் யாரையும் நினச்சி எனக்கு பயம் இல்லை. உங்கள் அம்மா கூட நல்லா தான் பேசுகிறாங்க. உங்கள் அத்தையை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது பண்ணுவாங்களோன்னு.
அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கொஞ்சம் தூரமாக தானே இருக்காங்க, அடிக்கடிலாம் வரமாட்டாங்க. அதனால நீ அவங்களால நினைச்சலாம் பயப்படாத. கல்யாண பொண்ணு சந்தோஷமா வர வேண்டாமா?
ஆ சரி.
நீ எப்போ எப்போல்லாம் உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு உனக்கு தோணுதோ என்கிட்ட சொல்லு, நான் எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு போவேன், சரியா?
ம்.
இப்போவே வரியா? கூட்டிகிட்டு போட்டா?
வேண்டாம்.
ம், பின்ன என்ன, கொஞ்சமாட்டு சிரிச்சிட்டு வாயா.
ஆ சரி.
ஜெனி, நீ எப்போ ஃபாரின்ல இருந்து வந்தா?
நான் வந்து 2 மாதத்துக்கு மேலே ஆயிட்டு இப்போ இங்கே தான் இருக்கேன். இனிமேல் இங்கே தான் செட்டில் ஆக போகிறேன்.
ஏன் ஜெனி, ஃபாரின் பிடிக்கலையா?
பிடிக்கலன்ட்டு இல்லை, நம்ம பூர்வீக ஊர்லேயே இருக்கலான்னு ஒரு ஆசை. பாப்பாக்கும் படிப்பு முடிஞ்சிட்டா அதனால் இங்கேயே செட்டில் ஆகலான்னு பார்க்கோம்.
அப்போ உங்க ஹஸ்பண்டுக்கு வேலைலாம் என்ன ஆகுறது?
வேலையெல்லாம் இங்கேயே சேஞ்ச் பண்ணியாச்சு.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். எங்க அம்மா அப்பாவுக்கு அப்படி கிடைச்சா கரெக்டாக இருக்கும், என் கூடயே இருந்துருவாங்க.
உங்கள் அம்மா இன்னும் ஃபாரின்ல தான் இருக்காங்களோ?
ஆமா ஜெனி, ஒரு 6 மந்த் ஒன் டைம் தான் வருவாங்க.
அப்போ இங்கே பிஸ்னஸ்லாம் யார் கவனிச்சுக்கிறா?
நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து காமிச்சுக்கிறோம்.
ஆ சரி சரி.
ஜெனி, பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு சொன்னாங்க, நகைலாம் நிறைய போட்டிருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இல்லை, அவங்க அப்பாவும் ஃபாரினில் தான் கொஞ்ச நாள் வேலை பார்த்தாரு.
ஓ அப்படியா, எத்தனை பவுனா?
அவங்க வீட்டிலேருந்து மொதல் 30 பவுன் தான் சொல்லியிருந்துச்சு. அப்புறம் இங்கே நம்ம வீட்டிலேருந்து 70 பவுன் கேட்டதுனால 70 பவுன் போட்டிருக்காங்க.
அப்படியா, 70 பவுன் மாதிரி தெரியல, ஆனால் கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கூட இருந்தாலும் இருக்கலாம். அந்த பிள்ளையோட அப்பா அந்த பிள்ளைக்கு நல்லா பார்த்து பாராமல் நல்லா செய்வார்.
ஓ அப்படியா, ஒரே பொண்ணு தானோ?
இல்லை, ஒரு குட்டி பையன் இருக்கான்.
நல்ல பொண்ணா?
சே, நல்ல தங்கமான பொண்ணு.
ஆ சரி சரி. ஏட்டி குமரி பிள்ளைகள்லாம் இருக்கியே, நீங்கள் நல்லா மேக்கப் பண்ணிட்டு வர வேண்டியதானே? உங்க மாமியார் காரிய பேர் புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு வந்திருக்கா.
ஏன் பாட்டி, நாங்கள் நல்லா இல்லையோ?
நல்லா தாண்டி இருக்க, நீனும் ஒரு ஆரி ப்ளவுஸ்லாம் போட வேண்டியதானே? உங்க மாமியார் காரிய பேர் ஆரி ஒர்க்கில் ப்ளவுஸ் போட்டிருக்கா.
ஓ அப்படி சொல்றீங்களா? சரி பாட்டி, அடுத்த நம்ம நிஷால் கல்யாணம் வரலாம், அப்போ அப்படி போட்டுருவோனே.
சோபி.
என்ன ஸ்ருதி?
பொண்ணு மாப்பிள்ள வந்தோன்னா ஆத்தி எடுப்பாவல, அது நம்ம எடுப்போமா?
வீட்டில் பெரிய ஆட்கள்லாம் இருக்கும்போது நம்ம எப்படி இருக்க முடியும்?
நம்ம தானே நாத்தனார் மாருங்க, நம்ம எடுப்போமா?
எங்கள் மாமியார் பக்கத்துலேயே நிற்கும், அது இருக்கும்போது நம்ம எடுத்தா நம்மள எதாவது திட்டும்ல.
எனக்கு தெரிஞ்சு அது எப்படி எடுக்காது, ஏன்னா அது ஒரு கௌரவம் பிடிச்சது. அது எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா டபக்கு நம்ம எடுத்தோன்னே.
ஒரு ஆர்த்தியை 3 பேரும் எப்படி எடுக்க முடியும்? அதனால நீ எடு சரியா? நாங்கள் வேணால் பக்கத்தில் நின்று பார்க்குறோம்.
எங்கள் அத்தை எடுக்க சொன்னாலும் அதை எப்படியாட்டும் எடுக்க விடாம ஆக்கிடணும். ஏன்னா அது எடுத்தால் விளங்கவே விளங்காது, எப்படியும் மனசுக்குள்ள கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
எங்கள் மாமியார் தானே எடுக்கிறேன்னு சொல்லட்டும், நான் நைஸாக அப்படியே ஏதாவது குட்டை குழப்பி விட்டுறேனே. எனக்கு தெரிஞ்சு அதை மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன்னு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா அது ஒரு சரியான கவரம் பிடிச்சது.
எடுக்கலன்னு வச்சுக்கேன், நமக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமாம் ஆமாம். சரி, அமைதியாக நின்று அங்கேருந்து பார்த்துட்டே இருக்கு.
நம்மளை பார்க்கல, எங்கள் அம்மா கூட பேசிகிட்டு இருக்கு.
உங்கள் அம்மா கூட பேசினாலும் கண்ணு நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதனால் சத்துக்கிட்டாம நின்று.
ஏய் கலா.
என்ன மைனியோ?
எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு லாத்தி தலையிறா? பொண்ணு மாப்பிள்ள தான் வருவாவல.
இல்லை மைனி, மொத மொத மருமக வரப்போறாள், அதான் ஆர்வமாக இருக்குது.
ஏட்டி கொஞ்சம் கௌரவமா இருட்டி. இப்படி அவ வாரம் நின்றுக்கிட்டு இருக்கான்னா யாருக்குமே உனக்கு வேனில் சொன்னதுதான்.
ஆட்டு மைனி.
சித்தி, உங்க அக்கா ஏன் இப்படி இருக்காங்க?
யாரை சொல்கிற, உங்க அம்மாவையா?
ஆமா சித்தி, அத்தை என்ன சொன்னாலும் சிங்சாங் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏதாட்டோட ஏற்று பேசுறாங்களா பாருங்களேன். நீங்க ரெண்டு அக்கா தங்கச்சி தானே, உங்களுக்கு இருக்க தைரியம் எங்க அம்மைக்கு கொஞ்சம் கூட இல்லை.
சரி வீடு, ஒரு ஆள் அப்படி இருந்தால் ஒரு ஆள் இப்படி தானே இருக்கும்.
எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை சித்தி. முத முத கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வருது, அதை எதிர்பார்த்துட்டு நீங்க அதுக்கு வீட்டுக்கு என்ன செய்தான்?
சரி வீடு, பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டு பாரு.
மைனி, பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாவே, நீங்கள் தானே இருக்கலே பெரிய ஆளு, என் பிள்ளைக்கு ஆர்த்தி எடுங்களா?
உன் பிள்ளைக்கு வேணா சொல்லு, நான் எத்தனை தரப்புனாலும் ஆர்த்தி எடுக்கேன். சும்மா என் கௌரவத்தை விட்டுட்டு நான் இவளுக்குலாம் ஆர்த்தி எடுக்க முடியுமா? என் கௌரவம் வேணா வருது.
சரி மைனி, நானே எடுத்துக்கிறேன்.
ஏன் அண்ணனுக்கும் ஏன் அன்னைக்கு யாரும் ஆத்தி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே எடுத்துக்கிறேன்.
ஏம்மா, ஆர்த்தி தட்டை கடைச்சிட்டு வா. நாத்தனார் வரைக்கும் நான் ஆர்த்தி எடுக்கலாம்ல, நானே எடுத்துக்கிறேன்.
சை.
வாங்க அண்ணி.
ஸ்ருதி, இனி சுபினி கூப்பிடு.
இருந்தாலும் அண்ணிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்ல அண்ணி.
ஏய், கிண்டல் பண்ணாதடி, ஆர்த்தி எடு. பாவம், எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருப்பாங்க.
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
குணம் இருக்கும் குணமகளே வா வா.
எப்பா பெரிய மனுஷி, ஆர்த்தி எடுத்து முடிச்சிட்டிங்களா? உள்ள போலாமா?
நின்னுனே, அங்க மண்டபத்துல குழந்தையாமர்களுக்கு 500 500 ரூபா போட்டல, இப்ப எனக்கு போடு, 2000 ரூபா நோட்டு போடு.
ஏட்டி, ரெண்டு பேரும் உள்ள போட்டுட்டி.
ஆஹா, பைசா போட்டாதான் நான் உள்ள விடுவேன்.
போதுமா இல்ல வேற ஏதாட்டும் வேணுமா?
இப்போதைக்கு இது போதும், பிறகு வேணா கேட்டுக்கிறேன்.
என்ன ஏதாட்டும் வேணுமான்னு மட்டும் கேட்காதீங்க. கழுத்துல இருக்கிற செயின் கீனு எல்லாத்தையும் கேட்டுருவா.
அடுத்து அதை தான் கேட்க போறேன்.
ஏட்டி, நீ ஆர்த்தி போய் வெளியே கொட்டிட்டு வா. சோபி அக்கா, என்ன பண்ணாங்க இப்போ? அது இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கலாம், எல்லாரும் கண்ணும் அவங்க மேலே தானே இருந்திருக்கும். அதனால திருஷ்டி சுத்தி போடுறாங்க.
இப்படிலாம் பண்ணா
இப்படிலாம் பண்ணா அவங்களுக்கு திருஷ்டி வந்திருக்கும்ல, அதெல்லாம் போயிடும். இதுக்கு மேலே என்கிட்ட கொஸ்டின் கேட்காத, ஆன்சர் சொல்ல தெரியாது.
உங்களுக்கு இப்படிலாம் பண்ணியிருப்பாங்களாக்கா, அதான் கேட்டேன்.
எங்களுக்கு யாருமே இப்படி ஆர்த்தி எடுக்கல, சுத்தியும் போடல.
அப்படியா சோபி, இன்ன வரைக்கும் யாரும் உங்களுக்கு சுற்றி போடலையா?
ஆமாத்த.
சரி, உனக்கு வளகாப்பு நடக்கல, அப்போ அத்தை தான் உனக்கு மொத மொத சுற்றி போடுவேனே.
Thanks sir. ரெண்டு பேரும் உள்ள போங்கம்மா. ஏம்மா, வலது கால எடுத்து வச்சு உள்ள போகணுமா? சரிங்க சார்.
சுபி, உள்ள வா.
வலது காலை எடுத்து வச்சு வா, மறந்துடாத.
ஆ சரி சரி, வாங்கம்மா வாங்க வாங்க. சோபிமா, உங்க மாமியாருங்க. அவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி இருக்கும்போது கோச்சிட்டு போயிட்டாங்க. கோச்சிட்டு போனாலும் ஏன் கலா பெரியம்மா கொஞ்சம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆர்த்தி எடுக்க சொன்னாங்களா, ஏன் தகுதிக்கு நான் இவளுக்கு ஆர்த்தி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓ, அப்படி கதையா? சரி சரி, போயிட்டு போறேன். ஏம்மா நின்னுட்டே இருக்கியா? ரெண்டு பேரும் சோபால உட்காருங்க. எடி கலா, போய் பால் பழம் எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
சரி, நம்ம போய் ரிசப்ஷனுக்கு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போமா?
ஆ சரி மச்சான், வாங்க போவோம்.
சுபி, எல்லாம் கனவு மாதிரி இருக்கலாம்.
ஆமா ஸ்ருதி. ஆ, எதுக்கு இப்ப கிள்ளுனீங்க?
நீ தானே கனவு மாதிரி இருக்குன்னா, அதான் கனவு இல்லை நிஜம் தான் காட்டுறதுக்காக இல்லைண்ணே.
அதுக்கு வலிக்கிற மாதிரி கிள்ளிட்டீங்க.
என்ன, யானை எப்படி கூட்டத்துல கிள்ளி விடுற?
உன்னையும் சேர்த்தான் கிள்ளி இருக்கணும், நீ நவுண்டு நிக்கல, அதனால தப்பிச்சிட்ட.
ஆ கிள்ளுவ கிள்ளுவ, நான் ஒரு குத்து குத்தி விட்டுறேன் மூஞ்சில.
பாரு, நீ இனிமே இனியெல்லாம் அடிக்க முடியாது. அதுக்கு ஆள் வந்துட்டு ஏன் எதுக்குன்னு கேட்கறதுக்கு.
அப்படியா சுபி, நான் எங்க அண்ணன் அடிச்சா இனி அசியோ?
அது உங்க அண்ணன் பாடு உன் பாடு, நான்லாம் அதில் கண்டுக்கிடவே மாட்டேப்பா.
ம் சூப்பர். சுபி, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, நல்ல இளவரசி மாதிரி இருக்க.
அப்ப நான் அழகா இல்ல?
உனக்கு என்னண்ணா, நீ எப்பவுமே மகாராஜா தான்.
நிஷா, என்ன ரொம்ப அமைதியாகவே இருக்க?
இல்ல அண்ணி, நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, அதை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
உன் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு.
Thanks அண்ணி.
என்ன சுபி, உனக்கு இதே மாதிரி போட்டுருமா?
ஆஹா வேண்டாப்பா, நம்ம ஊருக்கு இது செட் ஆகுமா? அவ ஃபாரின்லேருந்து வந்த பொண்ணு போடலாம், நம்ம போட முடியுமா?
ஏன் சுபி, நம்ம போடுறதுக்கு என்ன, நம்மளும் போடுறோம்.
ம், உன் அழகாங்காவும் ரொம்ப அழகா இருக்கு சுதி.
ஆமா, இந்த தீபாவளிக்கு தான் அண்ணன் எடுத்து கொடுத்தான்.
அப்புறம் ரிசப்ஷனுக்குலாம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல உங்க அண்ணன்?
ரிசப்ஷனுக்கு எடுத்து கொடுத்தான். இது அன்னைக்கு ஒரு நாள் ஒரு 5 நிமிஷம் கூட போடல, அதனால சும்மா தானே இருக்குன்னு எடுத்து போட்டிருக்கேன்.
இந்த Dress ஒரு ஸ்பெஷல் ட்ரெஸ். என்ன சுதி?
ஆமாண்ணே, நான் மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரலன்னா நீ என்ன பண்ணிருப்ப?
என்ன பண்ணியிருப்பேன்? பேச மாட்டாளேன்னு சொல்லி வருத்தமாக இருக்கும். இதே மாதிரி நல்லா ஜாலியாக இருந்திருக்க முடியாதுல்ல.
ஸ்ருதி அத்தா வந்து நிற்காங்க.
மாமா, அத்தை மேலே வாங்க.
எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க வந்திருக்காங்க, எந்திரிச்சு நின்னுங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்க அத்தை.
எல்லாரும் கொஞ்சம் சரிங்க மேடம், கொஞ்சம் சரிங்க.
போதும் போதும் எடு.
ஏன் பியாத்தியும் பியாரனும் என்ன அழகா இருக்காவ? ஏட்டி சிந்தி அழகா இருக்காவளா? பிள்ளைகளுக்கு என்ன குறைச்சல், ரெண்டு கருப்பு வயிறு மாதிரிலாம் இருக்கு.
பாட்டி இங்க பாருங்க. பாட்டி என்கிட்ட தள்ளி வந்து நின்று.
பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்தாச்சு போல இருக்கு. ஏன் அட ஆமா, வாங்க போய் வரவேற்போம்.
சுபி, உங்க வீட்டுல இருந்து ஆள் வந்ததுக்கப்புறம் அழுவ கூடாதுன்னு. நீ இப்போ எப்படி சிரிச்சுட்டு அழகா நிக்கி அதே போல தான் நிற்கணும், ஓகேயா?
அழுக வந்துச்சுன்னா என்ன பண்ண?
அழுக வந்து அழுகு அப்படி முழுங்கிரு. நீ சந்தோஷமா பேசி எடுத்துருந்தாதான் உங்க அம்மாவும் உங்க அப்பா எல்லாரும் சந்தோஷமா ஊருக்கு போவாங்க.
ஆ சரிங்க. எம்மா எப்பா இல்லை தம்பி வா.
எப்படிமா இருக்க? அழுதெல்லாம் முடிச்சாச்சா?
போங்கப்பா.
இப்படிதான் அழாம சந்தோஷமா இருக்கணும் என்னம்மா, அப்பதான் அம்மாவும் நிம்மதியா இருக்க முடியும்.
ஆ சரிம்மா.
தம்பி கொஞ்சம் அந்த சைடு போய் நின்று போட்டோ எடுப்போம்.
இல்லை தம்பி கூலிங் கிளாஸ்லாம் பலமா இருக்கு. ஆமா வே ஸ்டைலுக்கு போட்டிருக்கேன்.
ஸ்டைலுக்காக போட்டிருக்கான் அவன் தம்பி. அவ அழுதா வெளியே அசிங்கமா தெரியுமா, அதனால போட்டிருக்காங்க.
ஏல வா அக்கா பக்கத்தில் தான் நின்று.
சரிம்மா, அம்மா போயிட்டு வரேன்னா பார்த்து பக்குவமா இருக்கணும்.
ஆ சரிம்மா.
செல்ல மாவா போயிட்டு வரேனம்மா.
ஆட்டுப்பா.
ஏ என்ன குரல் மாறுது?
ஏவ அக்கா போயிட்டு வரேனே. ஆ பயில தம்பி.
அழுவுற மாதிரி குரல் போகுது. அழுதுன்னு வச்சுக்கே மண்டையில் நறுக்குன்னு கொட்டி வச்சிருவேன். மருமகன் நல்லா பரவாயில்ல பத்தியா, பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாவ, அளவே விட மாட்டேக்காக.
ஆமாங்க, பொண்ணு நல்லா கொடுத்து வச்சவதான். ட்ரெஸ்ஸை பற்றியெல்லாம் என்ன இளவரசி மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, நம்ம மொவா போட்டுருக்க ட்ரெஸ்ஸே எவ்வளோ விலைக்கு எடுத்திருக்காருலா.
சுபிமா அப்போ போயிட்டு வரட்டுமா? ஆ சரி தே, சாப்பிட்டுட்டு போங்க. ஆ சரிம்மா. தம்பி பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம், நானே பார்த்துக்கிடுவேன்.
ஆ சரிங்க தம்பி சரிங்க. வரேம்மா.
போயிட்டு வர சுபி.
ஆ சரிண்ணே.
இவங்க யாரும் அப்பவே வந்துட்டு போனாங்களா? அவங்கள மாதிரியே இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒன் போல இருக்காவல்ல.
ஆமா அதான் கேட்டேன்.
இப்போ ஒரு அண்ணன் பொண்ணாவல, அந்த அண்ணனுக்கு தான் அபியை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டு பேரும் லவ்வா பண்றாங்க.
இல்லை இன்னும் லவ் பண்ணல, ஆனால் அபிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க சுபி ரொம்ப அழகா இருக்கல்லா.
ம் ஆமா.
சுபிமா. ஆ பெரியம்மா. ஏ அபி, என்ன சுபி ஒரே குஷிதாமல? ஆமாவே வா, என் பக்கத்தில் வந்து நின்று. வேண்டாம் வேண்டாம், நான் உன் வீட்டுக்கார பக்கத்துல தான் நிற்பேன்.
நின்னு உனக்கு இல்லாத உரிமையா? உனக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை.
ஏய் உன் பக்கத்தில் எங்கள் அம்மா நிற்காவல, நான் இங்கேயே நிற்கேன்.
சும்மா சும்மா.
எப்ப சுபி இனிமே நீ அங்கே வர மாட்டியா? இவன் சொல்கிறான். ஏபி அந்த வாரேன். வராமலாம் இருக்க மாட்டாள, வருவேன்.
யார் இது ரெண்டு நண்டுங்க?
இது ரெண்டும் என் ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸுகளா? நண்டு மாதிரி இருக்கு.
பார்க்க தான் நண்டு, வாய் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான். அப்போ வருவியோ? ஆமால, 2 நாள் கழிச்சு வருவேன். இல்லை 2 நாள் கழிச்சு தான் வருவாள், பின்னாடி போய் சொல்கிறேன். 2 நாள் கழிச்சு வந்துட்டு திரும்ப இங்கேயே வந்துருவா. இனிமே இதான் அவளுக்கு வீடு, அது கிடையாது. பே புழுவனி.
ரெண்டு பேரும் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் பாருங்களா, ரெண்டு போட்டோ மட்டும் எடுத்துருவோம். ஆ சரி.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் விளங்க சிந்து பாடணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில அம்மாடி என்ன 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும். ஜோடி நல்ல ஜோடி இந்த மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. பாடி விளையாடி புள்ள சங்கதி எல்லாம் கூறு. நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி. இந்த குணநிதியை கண்டுபிடி
நல்லா இருக்குல்ல பாட்டுலாம்?
ம், சூப்பராக இருக்கு.
ராசா மகாராசா.
நம்மளும் போய் ஒரு ஆட்டத்தை போடுவோமா?
சீ, வேண்டாம், எல்லாரும் நம்மளை தான் பார்ப்பாங்க.
அதுக்கு என்ன, இப்பெல்லாம் பொண்ணு மாப்பிள்ள டான்ஸ் ஆடுறாங்க, அதான் ட்ரெண்டிங் தெரியுமா?
என்ன ட்ரெண்டிங்னாலும் இருந்துட்டு போட்டுப்பா, நான் வர மாட்டேன்.